ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேயே மீன் வாங்கிட்டோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா சூரை மீன் வாங்கியிருக்கோம். இந்த மீனை இன்றைக்கி எப்படி கட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கோம். இப்போ மீனை எடுத்துட்டோம். மீன் அதுக்கு பிறகு அதுக்கு செவிலை எல்லாம் நம்ம நீட்டாக கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிட்டு அதோட வாலையும் நம்ம இப்போ கட் பண்ணி வாழையெல்லாம் நல்லா கட் பண்ணிட்டு அந்த கத்தியை வச்சு அதுக்கு மேலே இருக்க ஸ்கின்னை லைட்டாக உரசி விட்டுருங்க. அதுக்கு பிறகு அதோட தலையை கட் பண்ண போகிறோம். தலையை கட் பண்ணிவிட்டு இந்த மீன் இப்போ நம்ம ஃப்ரைக்கு தான் கட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு உள்ளே இருக்க குடலை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு அந்த பீஸை ஃப்ரை பண்ணுறதுக்குனால ரவுண்ட் ரவுண்டு பீஸாக நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், மசாலாவும் உள்ளே இறங்கி மீனும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப மெதுவாக கட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த மீன் வந்து உடையாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அப்படி கட் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்கு பிறகு அதுக்கு உள்ளே இருக்க பூ மாதிரி இருக்கும், அந்த வேஸ்ட்டையும் வெளியில் எடுத்து போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த தலை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு மீன் எடுத்துக்கிடுவோம். அந்த மீன் வந்து குழம்புக்கு, அதனால அதுக்கு வெளியே இருக்க அந்த சிரவு மாதிரி இருக்கும், அதையும் கட் பண்ணிட்டு மீனுக்கு குழம்பு பண்ணதுனால அந்த மீனை நீள வாக்கில் கட் பண்ணிட்டு இப்போ துண்டு துண்டாக கட் பண்ண போகிறோம். நீளமாக கட் பண்ணால் குழம்பு து குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம நீள நீளமாக கட் பண்ண போகிறோம். மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால இந்த மீன் வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மீன் வந்து குழம்புல போடும்போது இந்த மீன் டக்குன்னு உடையவும் செய்யாது. அதனால் இந்த மீன் வந்து ஃப்ரைக்கும் குழம்புக்கும் இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூரை மீன் எவ்வளோ நீட்டாக கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.